Studio news தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு போயிட்டார். ஸோ நம்ம தெரியும் எம்ஜிஆர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், அந்த வரிசையில் விஜய் வந்தார். இப்போ அதே வரிசையில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து இடம்பெற போகிறதா வந்து ரொம்ப நாளாகவே எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சிவகார்த்திகேயனுக்கும் சூர்யாவுக்குமே ஒரு மோதல் இருக்கதா சொல்கிறாங்க. ரெமோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து அழுதுருப்பார். அப்போ வந்து நிறைய பேர் தனுஷ் தான் அந்த இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கதா வந்து பொதுவாக சொல்லிட்டு இருந்தாங்க. பட்டு அது சூர்யா மென்ஷன் பண்ணி இப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்கு போயிட்டார். இப்போ நம்மளுக்கு தெரியும் அஜித் சார் அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காரு, கமல் அவருமே நடிச்சிட்டு இருக்காரு. பட் அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ரஜினிகாந்த், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய், அந்த இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா வேற யாராச்சும் வருவாங்கன்னு எதிர்பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் சூர்யா வரணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. பட் வந்து சூர்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு சிரமப்பட்டுட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயன் பயங்கரமாக முன்னேறிட்டு வராரு. நிறைய படங்கள் அவர் வெற்றி படமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் அமரன் பயங்கரமாக ஓடி இருக்கு. ஸோ அமரனை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யா சைட்லேருந்து ஒரு நெருக்கடி கொடுத்ததா வந்து பொதுவான பேச்சாக இருக்குது. நாங்கள் முதல் கங்குவா ரிலீஸ் பண்ணிக்கிறோம், எங்கள் படம் ஓடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனை சொல்லியும் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அமரன் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பதிச்சிருக்காரு சொல்கிறாங்க. ஸோ கங்குவா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி படமாக அமையல. விமர்சனங்கள், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வந்தவங்க சொல்லலாம் எல்லாருமே. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அமரன் ஜெயிச்சிருச்சு நல்லா தெரியுது. வசூல்லையும் பார்த்தீங்கன்னா கங்குவா மிக மோசமான நிலை போச்சு. அதே மாதிரி ஜோதிகா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி இந்த அவங்க நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் பிடிச்சா பிடிக்கும்னு சொல்லுவாங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, அது அவங்க இஷ்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. படம் நல்லா இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேச ஆரம்பிச்சுனா கங்குவா மிகப்பெரிய நஷ்டன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யாவோட இமேஜே போயிடுச்சு. ஸோ அடுத்த படம் பார்த்தீங்கன்னா திருப்பி பார்ட் 2 எடுக்க போகிறாங்களான்ற ஒரு கேள்வி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூர்யாவை சிவகார்த்திகேயன் தோக்கடிச்சிட்டாரு. ஸோ சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா வலுவாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நின்றுட்டாரு. சூர்யா வச்சு எடுக்கிறத விட சிவகார்த்திகேயன் வச்சு படம் எடுக்கிறது தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி எல்லாருமே ப்ரொடியூசர்லாம் உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி விஷயம் வெளியாயிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.